நான் இனி பயன்பட மாட்டேனோன்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் 40 ஆண்டுகளாக ஒரே வனாந்திரத்தை பார்த்து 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 மோசேயை போல நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆண்டவர் போதும் ஆண்டவரே, என் வாழ்க்கை முழுக்க முட்செடியே நான் பார்த்துட்டேன். தேவ பிள்ளையே, இது சாதாரணமாய் பயன்படுத்துகிற அந்த ரோஜா பூவை பாத்தீங்கன்னா கூட அதை சுத்தி நிறைய முள்ளுதான். ஆனாலும் அது தன்னுடைய செடியிலே வளர வைக்கிற பூ நிறைய பேருக்கு பிரயோஜனமா அமையுது. நிறைய பேருடைய இருதயம் உடைந்து ஆறாய் ஊற்றப்படுவது போல நான் உணர்றேன். நான் ரொம்ப லேட் பாஸ்டர், ரொம்ப காலத்தான் பாருங்க பாஸ்டர். என் கூட இந்த ஊர்ல வந்தவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க பாஸ்டர். அவன் எல்லாம் என்ன கேவலமா திரும்பி பாக்குறான் பாஸ்டர். அவன் வேகமா குதிரை மாதிரி முன்னாடி ஓடிட்டு இருக்கும் போது நான் ஆமை மாதிரி பின்னாடி நடந்து நடந்து வர்றேன். அதுலயும் 10 அடி ஏறினா 10 அடி சரிக்கிறேன். எனக்கு நம்பிக்கையே விட்டு போயிடுச்சு பாஸ்டர். இனி நான் என்ன செய்ய போறேன், என்ன பண்ண போறேன்? ஏதோ ஒரு நடைபணமாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சரி, நல்லபடியா போய் சேர்ந்தா போதும் பாஸ்டர். இல்ல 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 இல்ல, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? 40 வயதிற்கு முன்பாக இருந்த அதே பலன் இப்போ உங்ககிட்ட இருக்கு மோசே. உன் மனசுதான் பலவீனம் ஆயிடுச்சு, ஆனா வேற ஒண்ணும் பலவீனமாகல. நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பலவீனமாகல, நான் உனக்கு கொடுத்த வார்த்தை பலவீனமாகல. நீ பலவீனமானாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தை பலவீனமாகல, பலவீனமாகல. அந்த வார்த்தை அன்னைக்கு எந்த உயிரோட இருக்குதோ அதே உயிரோட இன்னைக்கும் இருக்குது. அவர் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை.